ஆலயங்களுக்கான நிதி விவகாரத்தில் அரசு சாரா இயக்கம் ஏன் வங்கியாக மாற வேண்டும் என தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கேள்வி எழுப்பினார். கிட்டத்தட்ட 1000 ஆலயங்களுக்கு தலா 20,000 ரிங்கிட் நிதி திட்டம் அண்மையில் அறிவிக்கப்பட்டது என்றும், இந்திய சமூகத்திற்கான நலத்திட்டங்களை மேற்கொள்வதற்கான இந்நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஒப்புதல் கொடுத்த பின் இந்நிதிக்கான விண்ணப்பங்கள் திறக்கப்படும். நிதி தேவைப்படும் ஆலயங்கள் நேரடியாக இதற்கான விண்ணப்பம் செய்யலாம் என ரமணன் குறிப்பிட்டார். நிதி கொடுக்கலாமா இல்லையா என்பது பின் முடிவு செய்யப்படும். இதில் அனைத்தும் மூடு மந்திரம் இல்லாமல் மேற்கொள்ளப்படும் என சுட்டிக்காட்டிய அவர், ஆக இவ்விவகாரத்தில் மூன்றாம் தரப்பான நாம் ஏன் அரசு சாரா இயக்கத்தை நியமிக்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். குறிப்பாக இந்நிதி விவகாரத்தில் அரசு சாரா இயக்கம் ஏன் வங்கியாக மாற வேண்டும், அவ்வியக்கத்தின் நோக்கம் என்னவென்று டத்தோ ஸ்ரீ ரமணன் கேள்வியை தொடர்ந்தார். 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மக்களவையில் தாக்கல் செய்ய உள்ளார். இந்த பட்ஜெட்டில் எந்த ஒரு சமூகமும், குறிப்பாக இந்தியர்கள் விடுபட மாட்டார்கள். இதில் நான் உறுதியாக உள்ளேன். மேலும் அனைத்து இன மக்களின் நலனை காப்பதுதான் மடானி அரசாங்கத்தின் முதன்மை இலக்கு என்று டத்தோ ஸ்ரீ ரமணன் மேலும் கூறினார்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் புக்கிங் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் கேட்டது நீங்கள் நினைச்சதை விட சூப்பராக டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக்ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சோட உங்கள் AA Classic Home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.